இப்பதான்டா என் மனசு குளுகுளுன்னு இருக்கு. விஜய் சேதுபதி போட்ட தரமான குறும்படம் எஃப்ஜேவை வச்சு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க ஆவலுன்னு எதிர்பார்த்து கொண்டு வந்து இன்னொரு ப்ரோமோ வரப்போகுது அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுறாங்க. செகண்ட் ப்ரோமோ கூட வந்திருக்கு. அதுல எஃப்ஜேக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்ட்டுகள் உள்ளது, பார்வதிக்கு பாராட்டுகள் உள்ளது, விக்ரமையும் பாத்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரோமோ கூட பாத்தீங்கன்னா நான் கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நம்ம கூட எதிர்பார்த்தோம், முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதாவது வந்து விஜே பார்வதிக்கு இந்த வாரம் சப்போர்ட் பண்ணி பேச போறாரு, அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் வந்து விஜே பார்வதி குழுவுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த வாரம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தான் வந்து விஜே பார்வதி இந்த வசந்தின்ற கேரக்டரை விட்டு வெளியில வந்திருப்பாங்க. மற்ற எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சட்டிலா தான் பிளே பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ரோஷமா நடந்துகிட்டு பழைய பார்வதியா இருந்தா நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி போயிருந்திருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா தான் வந்து பாத்தீங்கன்னா இதை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து மிக கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ரிவார்டு அப்படின்னு சொல்லலாம். எஃப்ஜே போட்டு பொளக்குறாரு வந்து நம்ம தலைவன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே சொல்லியிருந்தாரு, இந்த வீட்டுல கேப்டன் ஒருத்தன் இருந்தான், அவன் எங்க போனா நம்ம தேட வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ப்ரோமோல அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பார்வதிக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க, அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பார்வதி சொல்றாங்க, ஆமா சார் எனக்கு முடியலன்னு சொல்லிட்டு தனியா வேலை பார்த்துக்கிட்டு என்னன்னு சொல்லிட்டு விட்டுறாரு, மத்த டயத்துல மட்டும் ஊடால வந்துடுறாரு அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த தர்மலிங்கம் அந்த வசந்தி அந்த மொட்டை கடிதாசியை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கும்போது, இல்ல சார் இவங்க எப்ப கேரக்டர்ல இருக்காங்க எப்ப வெளியில வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை, அதனால நான் கேப்டனா உள்ள போனாமா வேணாமா நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் சார் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. ஏய் இது நீ வந்து சொன்ன இதுக்கு அது பதில் இல்லையேடா, நீ பூசி மொழிவிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு தரமா போட்டு அடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வெளியில நம்ம எல்லாருமே சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தளவு ஸ்கூல் டாஸ்க் தான் அணுகணும், டாஸ்க்ல இருந்து வெளியில வரக்கூடாது, டீச்சர் ஸ்டூடெண்ட் எப்படி நடந்துக்கணும்னு இருக்கு, வார்டன் ஸ்டூடெண்ட் எப்படி நடந்துக்கணும்னு இருக்கு அப்படின்றது இருக்கு. இவங்க எல்லை மீறி ஒண்ணு பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு சேனல் ப்ரொமோட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு சாங் எடிட் போட்டு காட்டியும் கொடுத்துக்கிட்டு கூட்டியும் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா இதை எதிர்த்து கேள்வி கேட்க ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதனால பார்க்கும்போது எஃப்ஜே வந்து வியானாட்டை எப்படி ஸ்டூடெண்டா வந்து நடந்துகிட்டாரு. நேத்து நைட்டு கூட பாத்தீங்கன்னா ஜெயில இருக்கும்போது கூட அந்த பொண்ணுக்கு தலையை தடவி விட்டுட்டு இருக்கான். அப்படி பார்க்கும்போது ரொம்ப கேவலமா தான் நடந்துக்கிட்டாப்ல. அவனை அடிச்சது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் எப்படி நடந்துக்கிறா அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக கேட்டு எஃப்ஜேயை போட்டு பொழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்ததா நம்ம வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள், அதாவது ஒரு விட்லர்ன்ற ஒரு கேரக்டர் வந்து தலைவன் வந்து பிளே பண்ணான். அது பிளே பண்ணது மட்டும் இல்லாம எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து தனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அந்தந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பார்வதியை வந்து நெகட்டிவா வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணணும், ட்ரிகர் பண்ணணும், கோவப்பட வைக்கணும் அப்படின்றத வந்து அவர் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கண்ணு என் பக்கம் திரும்புச்சுன்ற மாதிரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விக்ரம்க்கு தான் பாத்தீங்கன்னா ரோஸ்ட் விழ போகுது. ஏன்னா போன வாரம்லாம் வந்து தலைவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால வந்து இந்த வாரம்லாம் வந்து ஓவர் ஆட்டமா இருந்துச்சு. அதுவும் இல்லாம கையில ஒரு 2-3 பேரெல்லாம் கையில வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருந்தாரு. யார் இந்த நம்ம சுபிக்ஷா, அப்புறமேட்டு சாண்ட்ரா எல்லாத்தையும் ஏத்தி விட்டு, கனி இந்த மாதிரிலாம் நிறைய ஏத்தி விட்டு பாத்தீங்கன்னா அவர் ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கான சரியான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். எஃப்ஜே பொறுத்தளவு இரண்டாவது வாரமா பாத்தீங்கன்னா கேப்டனா இருக்காரு. அப்படி இருக்கும்போது கேப்டனா என்ன பண்ணிருக்கணும், இந்த வீட்டுல ஏதாச்சும் ஒண்ணு பிரச்சனை நடந்தா போய் அட்ரஸ் பண்ணிருக்கணும். கேட்டா அவங்க கேரக்டர்ல இருக்காங்களா, பார்வதி இருக்காங்களா? முக்காவாசி நாள் பாத்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க ஒரே ஒரு இடத்துலதான் வந்து அந்த சாரியை வந்து யாரோ எடுத்துக்கிட்டப்பதான் வந்து கோவப்பட்டு பார்வதி கத்தியிருப்பாங்க. நான் வேணா பிளவுஸோடையும் பாவாடையோடையும் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியிருப்பாங்க. மத்தபடி எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கேரக்டர் தான் இருந்திருப்பான். ஆனா எஃப்ஜேயை பொறுத்தளவு வியானாட்ட சொன்ன, நீ எஃப்ஜேவா சொன்னீங்களா இல்ல வார்டனா சொல்லி, எஃப்ஜேவா நான் இருந்திருந்தேன், வார்டனா இருந்திருந்தேன் அப்படின்னா இந்நேரம் உன்னை ஏத்தி விட்டு அடி வாங்க வச்சிருப்பேன், நான் எஃப்ஜேவா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல எஃப்ஜேவா இருந்ததா வியானா பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தாப்ல. அப்படி பார்க்கும்போது இவனை தான் போட்டு அடின்னு அடிக்கணும், ஒருத்தன் கரெக்டா சிக்கியிருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி போட்டு பொழந்துட்டு இருக்காரு. எவிக்ஷன் பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கனி தான் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி இதுதான் வருது. இந்த வாரமும் ரம்யா காப்பாற்றப்பட்டாங்களா, என்னடா போங்கடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க கேப்டன்சி டாஸ்க்லயுமே இருக்காங்க. கேப்டன்சி டாஸ்க்லயுமே பாத்தீங்கன்னா 2 பேர் தான் கேப்டன்சி. இந்த ஜெயிலுக்கு போனால இவன்ட் வந்து புடிங்கிட்டாங்க எஃப்ஜேட்டு இருந்து. அதனால அவர் கேப்டன்சி டாஸ்க்ல போக முடியாது. ரம்யாவும் பிரஜனும் தான் பாத்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்ல போக போறாங்க. இதுல ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் டாஸ்க் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா 2 பேருமே வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யாவும் நல்லா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, பிரஜனும் ஜெயிக்க வாய்ப்பு. சப்போஸ் ரம்யா வந்து அடுத்த வாரம் கேப்டன் ஆகுறாங்கன்ற பட்சத்துல எப்படி வீடு இருக்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை பிரஜன் கேப்டன் ஆறா அப்படின்னா அவர் எப்படி ரூல் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து எஃப்ஜேவா இருக்கட்டும், நம்ம விக்ரமா இருக்கட்டும், நிறைய பேர் ரோஸ்ட் பண்றாங்க அப்படின்ற தகவலுமே வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த வாரம் யார் எவிக்ட் ஆயிருந்தா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.